ஸோ பிஆர்டிஸ், பிஓஸ், நம்ம மிடில் ஸ்கூல் ஹெச்எம்ஸ் கவனிச்சுக்கோங்க. நாளைக்கு நம்மளுடைய செக்ரட்டரி இங்கே வேலூர் வராரு. இப்போ தான் இந்த நிமிஷம் தான் தகவல். ஸோ என்ன வேணாலும் ஆய்வு செய்வார். ஸோ நீங்கள் இப்பயே உங்கள் ஸ்கூலுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. இருக்கிற டீச்சர்ஸை வச்சு எல்லா இடத்தையும் க்ளீனாக வச்சுக்கோங்க. குப்பை கூலங்கள்லாம் அங்கங்கே குமிச்சு வைக்கிறது இருந்திருந்தா அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ரெண்டாவது, நம்ம எல்லாருக்கும் வந்து இலவசங்கள் வந்து கொடுத்துருக்கோம். சார் மேலே வேணால் வந்துடுங்க சார். இலவசம் கொடுத்துருக்கோம். எமிஸில் என்ட்ரி போட்டிருக்கோமா அப்படின்னு பாருங்கள். பிஆர்டிஸ் இப்போ நம்ம வந்து ஹை அண்ட் ஹையர் செகண்டரிக்கு சனிக்கிழமை மீட்டிங் போட்டோம். உங்களை வச்சு அந்த என்ட்ரி எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கொஞ்சம் வெரிஃபை பண்ண சொன்னால், இடைநின்ற மாணவர்களை எப்படி பள்ளியில் சேர்ப்பது பற்றிய ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் பள்ளி செல்லா குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இப்போ சர்வே பண்ணி வச்சிருக்கிறது 803 மாணவர்களையும் நம் ஒன்றியத்திற்குள்ள இடமாற்றம் செய்தவர்கள் 250 பேர் என்று மிகையாக மாணவர்களுடைய எண்ணிக்கை அங்கே தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காட்பாடியில் 175 மாணவர்களையும், வேலூர் ரூரலில் வந்து 137 மாணவர்கள், அதீத எண்ணிக்கையில் உள்ள மாணவர்கள் புலம்பெயர்ந்து காணப்படுகிறார்கள். ஸோ இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு நான் எல்லாரோட டிபார்ட்மெண்ட்டோட உதவியும் வேணும். நாங்கள் சர்வே பண்ணி முடிச்சிருக்கோமா, ஆனாலும் இது உறுதி செய்யப்பட்டால் மட்டும்தான் நம்மளால பள்ளிக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஸோ இது ஒன்று. அதுக்கடுத்து லேபர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த தடவை ரொம்ப கம்மியாக இருக்குது. 8 பேர் தான் நமக்கு லேபர் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஏர்னிங் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பேர். ஸோ இதுதான் எங்களோட கூடுதல் எண்ணிக்கை. இந்த 803 பேரையும் பள்ளியில் கொண்டு வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பள்ளி செல்லா குழந்தைகள் என்பது நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் இருக்காது. இதற்கும் டிபார்ட்மெண்ட்டோட உதவி
இல்ல என்ன 224 மாணவர்கள் வந்து அவுட் ஆஃப் the school சொல்றாங்க. இதனோட டீடைல்ஸ் பிரேக்கப் யார்கிட்ட இருக்கு? Who can provide?
பின்னாடி இருக்கு
கொடுங்க. 250 பேர் மைக்ரேட்டட் டு அதர் பிளாக்.
அப்படின்னு நமக்கு கண்டுபிடிச்சிருக்கோமா. ஆனால் அங்கே போய் கேட்டால் அந்த குழந்தைங்களோட இருப்பிடத்தை சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஸோ பிஓஸ்க்கு அது கண்டிப்பாக தெரியும்.
ஓஹோ.
வில்லேஜ்
ஆ.
கிடைக்கிற சிலர் கிடைக்கும்.
அப்படியா? ஓகே.
அவங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான்
ஓ, இதை பண்ண முடியும். ஆனா எந்த பிளாக் போயிருக்காங்க அதுவும் அந்த டீட்டெயில்ஸ் எதுவும் இல்லை.
ஆமாம்மா.
இப்போ நீங்க பஞ்சாயத்து காட்பாடின்னு கொடுக்குறீங்க, பட் அங்கிருந்து எப்படி இவங்க வேற பிளாக்குக்கு
ஆமாம்மா. இல்லை, அந்த பையனோட அட்ரஸை கண்டுபிடிச்சி போகும்போது அந்த பையன் அங்கே இல்லை அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்குதுமா.
அவங்க வேற எங்கே போயிருக்காங்க?
தெரியல அப்படிங்கிறாங்க.
ம்.
ஓகே,
ஸோ ரிலேஷன்
அவங்க இருந்து அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா நமக்கு சொன்னாங்க.
பண்ண முடியாத
Not interested to study அப்படிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை வந்து என்ன சொன்னீங்கன்னா, அவங்க வந்து என்ன சொன்னா, எங்களுக்கு படிப்பே வேணும் அப்படின்னு.
அப்புறம் மாவட்ட ஆதி திராவிட நல அலுவலர், மகளிர் திட்ட பிஓ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நீங்க வந்து அதர் பிளாக்ல நம்ம மாவட்டத்துக்குள்ளே அதர் பிளாக்குக்கு சென்று இருக்கிறார்கள்.
ம்.
அப்படிப்பட்டவங்களுடைய பெயர் பட்டியலை விவரங்களை நீங்க இங்க கொடுங்க.
ம். ஆ.
இவங்க வந்து நீங்க ஆர்டிஓ வந்து இவங்களை இந்த லிஸ்ட்டை சர்க்குலேட் பண்ணி விஓ வைஸ் பார்க்க சொல்லுங்க.
ம்.
சரியா? பார்க்க சொல்லி இந்த வில்லேஜ்ல இவங்களை கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா அந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ஒரு வழி.
ம்.
இன்னொரு வழி வந்து நம்ம வேற என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வேற செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் இதுல உங்களுக்கு 3 பேருக்குமே கொடுங்க, இவங்க 2 பேருக்குமே கொடுங்க.
ஆ, சரிங்கம்மா.
நம்ம பிஓ மகளிர் திட்டத்துக்கும் கொடுங்க, ஆர்டிஓக்கும் கொடுங்க. Both RDOs, let them find out if they are able to trace the children who have gone to the other blocks.
ம்.
சரிதானா? அது நம்ம பண்ணுவோம்.
ம்.
இப்போ மைக்ரேட்டட் டு அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் மற்ற மாவட்டங்கள்ல எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? அவங்க தான் பெருவாரியான எண்ணிக்கை இருக்கிறாங்க.
ஆமாம்மா.
இவங்களை நம்ம எப்படி how shall we trace them?
அம்மா வணக்கம்மா.
உறவினர்கள்.
அம்மா, இந்த அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருக்கிறவங்க என்னன்னா, அதர் டிஸ்ட்ரிக்ட்னா அவங்க ஜென்ரலாக சொல்றாங்கம்மா.
சொல்லுங்க.
திருப்பத்தூர் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து தருமபுரி போயிட்டாங்க, ஒசூர் போயிட்டாங்கன்னு சொல்றாங்கம்மா.
ஆமா,
பட் அட்ரஸ் வந்து எங்களுக்கு சரியாக கொடுக்க மாட்டேன்றாங்கம்மா.
சரி,
அவங்க பேரண்ட் வந்து they are not given us. அதனால நாங்கள் என்ன கேட்டோம்னா, விஏ கிட்ட லிஸ்ட்டு கொடுக்குறோம், எங்களுக்கு அட்ரஸை மட்டும் தெளிவுபடுத்தி கொடுத்தாங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற விஇஓ DO கூட நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி எஸ் அப்படிதான்.
அவங்கள கான்டாக்ட் பண்ணி.
அது எங்களுக்கு அட்ரஸ் கிடைக்கல இன்னும். அதுக்கு நமக்கு வருவாய்த்துறையோட ஒத்துழைப்பு தேவைப்படுது.
சரி, அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த அவுட் ஆஃப் the ஸ்கூல்ல உள்ள migrated to other block and migrated to other district ரெண்டு லிஸ்டையுமே நீங்க வந்து வருவாய்த்துறைக்கு ஷேர் பண்ணுங்க.
Yes
Let them take 15 days time or 1 week time and find out whether this இவங்களோட அட்ரஸை கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறத அவங்க பார்த்து கொடுக்கட்டும்.
எஸ்.
இன்கேஸ் அவங்க வேறு மாவட்டங்களுக்கு சென்றிருந்தால்.
எந்த பகுதியில சென்றிருக்கிறார்கள் என்பதை விசாரணை மூலம் தெரிவித்து அவங்க இதுல இன்னொரு காலம் ஆட் பண்ணி சாஃப்ட் காப்பியும் ஷேர் பண்ணுங்க. ஸோ that அவங்க கொடுக்கட்டும்.
Yes
சரியா? இதை ஒரு எக்ஸசைஸா நம்ம இந்த மாசத்துல செய்து முடிக்கிறோம். ஜூலைல நம்ம இந்த அவுட் ஆஃப் the ஸ்கூலை ட்ரேஸ் பண்ணி நம்ம கண்டிப்பா முடிக்கலாம். சரிதானா?
yes.
So நீங்க இமீடியட்டா லிஸ்ட்டை ஷேர் பண்ணுங்க தாலுக்கு. இதுல ரெண்டு தாலுக்குக்கு தான் ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து காட்பாடி, இன்னொன்று வேலூர் ரூரல். அணைக்கட்டு 70 தான் இருக்கு. Anyhow okay please.
Mobile number மாத்தினால அவனையும் எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இப்போ இந்த வருஷம் தான் மொபைல் நம்பர் அதுலேயும் என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய குழந்தைங்களுக்கு ஒரே நம்பர் இருக்கு அப்படிங்கிறதுனால.